ஓம் சாந்தி. இன்றைய முரளியினுடைய முக்கிய கருத்துக்களை பார்க்கலாம். இருபத்தி மூன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காலை முரளி, பாப்தாதா மதுபன். பாபா சொல்கிறாங்க, இனிமையான குழந்தைகளே, இரண்டு முக்கிய விஷயங்களை அனைவருக்கும் புரிய வைக்க வேண்டும். ஒன்று, தந்தையை நினைவு செய்யுங்கள். மற்றொன்று, எண்பத்தி நான்கு பிறவி சக்கரத்தை அறிந்து கொள்ளுங்கள். பிறகு அனைத்து கேள்விகளும் நீங்கிவிடுன்றார் பாபா. கேள்வி: ஸ்ரீகிருஷ்ணரின் மகிமையில் பயன்படுத்தாத எந்த ஒரு சொல் தந்தையின் மகிமையில் பயன்படுத்தப்படுகிறது? பதில் சொல்றாரு, விருக்ஷபதி ஒரே ஒரு தந்தையாவார். ஸ்ரீகிருஷ்ணரை விருக்ஷபதி என்று கூறுவது கிடையாது. தந்தைக்கெல்லாம் தந்தை அல்லது பதிகளுக்கெல்லாம் பதியானவர் என்று ஒரே ஒரு நிராகாரமானவர்தான் என்று கூறப்படுகின்றார். கிருஷ்ணர் அல்ல. இருவரின் மகிமையும் தனித்தனியாக தெளிவுபடுத்துகின்றார் பாபா. இன்னொரு கேள்வி கேட்குறாங்க, குழந்தைகளாகிய நீங்கள் ஊர் ஊராக எந்த ஒரு விஷயத்தை பறைசாற்ற வேண்டுன்றார் தண்டோரா. பதில் சொல்கிறாரு, மனிதனிலிருந்து தேவத்தை, நரகவாசியிலிருந்து சொர்க்கவாசியாக எப்படி ஆவது மற்றும் ஸ்தாபனை விநாசம் எப்படி ஏற்படுகிறது என்பதை வந்து புரிந்து கொள்ளுங்கள் என்பதை ஊர் ஊராக சென்று முரசு கொட்டுங்கள்ன்றார். பாட்டு: நீங்கள்தான் தாயாகவும் தந்தையாகவும் இருக்கின்றீர்கள். ஓம் சாந்தி. இந்த பாட்டின் அடுத்த வரியாக வரக்கூடியது என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள்தான் படகாக, நீங்கள்தான் படகோட்டியாக இருக்கின்றீர்கள் என்ற வரி வருதுன்றாரு. அது தவறுன்றார் பாபா. எவ்வாறு நீங்கள்தான் பூஜ்ய நிலையிலும் நீங்கள்தான் பூஜாரியாகவும் இருக்கின்றீர்கள் என்று கூறுவது போல் இதுவும் அவ்வாறே ஆகிவிடுகிறது. பாபா படகோட்டியாக தாங்கிறார், படகா கிடையாது இல்லை. அதான் பாபா சொல்கிறாங்க, ஞான ஒளியுடையவர் நன்கு அறிந்தவர்கள் உடனே என்ன பண்ணுவாங்களாம், பாட்டை நிறுத்தி விடுவர். ஏனெனில் தந்தையை நிந்திப்பதாக ஆகிவிடுகிறது. இப்பொழுது குழந்தைகளாகிய உங்களுக்கு ஞானம் கிடைத்திருக்கிறது. மற்ற மனிதர்களிடத்தில் இந்த ஞானம் இருப்பது கிடையாது. உங்களுக்கும் இப்பொழுதுதான் கிடைக்கிறதுன்றார். பிறகு ஒருபொழுதும் இருக்காது. புருஷோத்தம் ஆவதற்காக கீதையின் பகவானின் ஞானம் கிடைக்கிறது என்பதை மட்டும் புரிந்திருக்கின்றனர். ஆனால் எப்பொழுது கிடைக்கும், எப்படி கிடைக்கும் என்பதை மறந்துவிட்டனர். கீதை என்பது தர்மஸ்தாபனைக்கான சாஸ்திரமாகின்றார். மற்ற எந்த சாஸ்திரமும் வந்து தர்மஸ்தாபனையின் பொருட்டு கிடையாது. சாஸ்திரம் என்ற வார்த்தையும் கூட பாரதத்தில் தான் பயன்படுத்தப்படுதுன்றார்.
அனைத்து சாஸ்திரங்களையும் விட உயர்ந்தது கீதையாகும். பாபா சொல்கிறாங்க, பாபா வந்து நமது தந்தையாகவும் இருக்கின்றார், பதியாகவும் இருக்கின்றார், அனைவருக்கும் தந்தையாகவும் இருக்கின்றார். அவர் பதிகளுக்கெல்லாம் பதி, தந்தைகளுக்கெல்லாம் தந்தை என்று கூறப்படுகின்றார். இந்த மகிமை ஒரு நிராகாரமானவருக்குத்தான் பாடப்படுகிறது. கிருஷ்ணர் மற்றும் நிராகார தந்தையின் மகிமை ஒப்பிட்டு பார்க்கப்படுகிறது. ஸ்ரீகிருஷ்ணர் வந்து புதிய உலகத்தினுடைய இளவரசர் ஆவார். பிறகு அவர் பழைய உலகில் சங்க சங்கம யுகத்தில் ராஜயோகம் எப்படி கற்றுக் கொடுக்க முடியும்? நமக்கு பகவான் தான் படிப்பு கற்பித்து கொண்டிருக்கின்றார் என்பதை இப்பொழுது குழந்தைகள் புரிந்திருக்கின்றீர்கள். பாபா சொல்கிறாங்க, நீங்கள் தான் படித்து இவ்வாறு தேவி தேவதையாக ஆகின்றீர்கள். பிறகு இந்த ஞானம்லாம் இருக்காதுன்றார், மறைந்து விடுகிறது. பிறகு மாவில் உப்பு அளவிற்கு சித்திரங்கள் பாதுகாப்பாக இருக்கின்றார். உண்மையில் யாருடைய சித்திரமோ யதார்த்தமானது கிடையாதுன்றார். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்ன பண்ண சொல்கிறார் பாபா வந்து, தந்தையினுடைய அறிமுகத்தை கிடைத்து விட்டால் இதை பகவான் புரிய வைக்கின்றார் என்று நீங்கள் கூறுவீர்கள். அப்புறம் அவங்க தானாகவே புரிஞ்சுப்பாங்கன்றார். ஆத்மாக்களுக்கு தந்தை கூறுகின்றார், என்னை நினைவு செய்யுங்கள். இரண்டு விஷயங்களை நினைவு செய்தால் போதும். என்னை நினைவு செய்யுங்கள் மற்றும் எண்பத்தி நான்கு பிறவி சக்கரத்தை நினைவு செய்தால் போதும், அவ்வளவுதான் என்று தந்தை கூறுகின்றார். இந்த இரண்டு முக்கிய விஷயங்களை தான் புரிய வைக்க சொல்றார் பாபா. நீங்கள் உங்களது பிறப்புகளை பற்றி அறியாமல் இருக்கின்றீர்கள் என்று தந்தை கூறுகிறார். பாபா வந்து யாருக்கு சொல்றார்? பிராமண குழந்தைகளுக்குத்தான் கூறுகின்றார். இதை வந்து வேறு யாரும் புரிஞ்சுக்க முடியாது. பாபா சொல்கிறாங்க, கண்காட்சியில் இப்போ நிறைய கூட்டம் வருது, ஏன்னா இப்போ வந்து நிறைய பேருக்கு சொல்ல முடியாதுன்றார். அப்போ நீங்கள் மறுநாள் வாங்கன்னு சொல்லுங்கள். அப்போ அந்த யார் தேவதா தர்மத்தை சேர்ந்தவங்களோ அவங்க வந்து வந்து புரிஞ்சிக்க முடியுன்றார் பாபா வந்து. ஒரே ஒரு இந்த லக்ஷ்மி நாராயணுடைய சித்திரம், அதாவது பேட்ச் காண்பிக்க வேண்டும். தந்தையின் மூலம் இந்த விஷ்ணுபுரிக்கு எஜமானர்களாக ஆக முடியுன்றார். அப்புறம் பாபா என்ன சொல்கிறாங்கன்னா, முதன் முதலில் தந்தையின் அறிமுகம் கொடுக்க வேண்டும். தந்தை வந்து சொர்க்கத்தை ஸ்தாபனை செய்யக்கூடியவர். தந்தை கூறுகின்றார், என்னை நினைவு செய்தால் உங்களது விகர்மங்கள் அழிந்துவிடும், நீங்கள் விஷ்ணுபுரிக்கு வந்து விடுவீர்கள் என்பதையாவது அவசியம் புரிய வைக்கணுன்றார். எட்டு பத்து நாட்களுக்கு கண்காட்சி வைக்க வேண்டுன்றார். நீங்கள் ஊர் ஊராக சென்று தமுக்கடியுங்கள். மனிதனிலிருந்து தேவத்தை, நரகவாசியிலிருந்து சொர்க்கவாசியாக எப்படி ஆவது என்பதை வந்து புரிந்து கொள்ளுங்கள். ஸ்தாபனை விநாசம் எப்படி ஏற்படும் வந்து புரிந்து கொள்ளுங்கன்றார். நிறைய யுக்திகள் உள்ளன.
பாபா சொல்கிறாங்க, சத்தியுகத்திற்கும் மற்றும் கலியுகத்திற்கும் இரவு பகல் வித்தியாசம் இருக்கிறது என்பதை குழந்தைகளாகிய நீங்கள் அறிவீர்கள். பிரம்மாவின் பகல் மற்றும் பிரம்மாவின் இரவு என்று கூறப்படுகிறது. பிரம்மாவின் பகல் என்றால் விஷ்ணுவின் பகல்ன்றார். விஷ்ணுவின் பகல் என்றால் பிரம்மாவின் பகலாகும். விஷயம் ஒன்றுதான்றார். பிரம்மாவிற்கும் எண்பத்தி நான்கு பிறவிகள், விஷ்ணுவிற்கும் எண்பத்தி நான்கு பிறவிகள்ன்றார். ஏன்னா ரெண்டு பேரும் ஒரே சோல் தானே. பாபா சொல்கிறாங்க, தாரணை ஏற்படவில்லை எனில் மற்றவர்களுக்கு எப்படி புரிய வைக்க முடியுன்றார். இதை புரிய வைப்பது மிகவும் எளிது. லக்ஷ்மி நாராயணனின் சித்திரத்திற்கு முன் மட்டுமே இந்த கருத்தை கூறுங்கள். தந்தையின் மூலம் இந்த பதவி அடைய வேண்டும். நரகத்தின் விநாசம் நடக்கவிருக்கிறது. அவர்கள் தங்களது மனித வழியை மட்டுமே கூறுவர். இங்கு ஈஸ்வரிய வழியாகின்றார். ஆத்மாக்களாகிய நமக்கு ஈஸ்வரனிடமிருந்து கிடைக்கிறது. நிராகார ஆத்மாக்களுக்கு நிராகார பரமாத்மாவின் வழி கிடைக்கின்றது. மற்ற அனைத்துமே மனித வழியாகின்றார். இதில் வந்து எவ்வளோ இரவு பகலுக்கான வித்தியாசம் இருக்குதுன்றார் பாபா வந்து. பாபா சொல்கிறாங்க, எப்பொழுது ஈஸ்வரன் வருகிறாரோ அப்பொழுது அவர் வழியின் மூலம் நாம் அவ்வாறு ஆகின்றோம். பாபா சொல்கிறாங்க, தேவி தேவதா தர்மத்தை ஸ்தாபனை செய்வதற்காகவே அவர் வருகின்றார். இந்த கருத்தையும் தாரணை பண்ணுகின்றார். தகுந்த நேரத்தில் காரியத்தில் பயன்படுன்றார். பாபா சொல்கிறாங்க, முக்கிய விஷயம் வந்து குறைந்த அளவில் புரிய வைத்தாலே போதுன்றார். ஒரு லக்ஷ்மி நாராயணன் சித்திரத்தை வைத்து புரிய வைத்தாலே போதுமானது. இதில் லட்சியம் குறிக்கோள் குறிக்கோளுக்கான சித்திரன்றார். லக்ஷ்மி நாராயணனுடைய அந்த ஃபோட்டோ சொல்கிறார் பாபா. பகவான் இந்த புது உலகை படைத்திருக்கின்றார். பகவான் தான் புருஷோத்தம சங்கமயுகத்தில் இவர்களுக்கு கற்பித்திருந்தார். இந்த புருஷோத்தம யுகம் பற்றி யாருக்கும் தெரியாது. ஆக குழந்தைகள் இந்த அனைத்து விஷயங்களையும் கேட்டு எவ்வளவு குஷியடையணுன்றார் பாபா. கேட்டு பிறகு மற்றவர்களுக்கு கூறும் பொழுது மேலும் குஷி ஏற்படுன்றார். சேவை செய்பவர்களைத்தான் பிராமணன் என்று கூறலாம். உங்களிடத்தில் உண்மையான கீதை இருக்கிறது என்றார். பிராமணர்களிலும் வரிசை கிரமம் இருக்கிறது அல்லவா? இப்படி பார்த்தீங்கன்னா சில பிராமணர்கள் வந்து ரொம்ப பிரபலமாக இருப்பாங்க, லௌகிக்கத்தில் நிறைய சம்பாதிப்பாங்க. சிலருக்கு பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு கூட அந்த அளவுக்கு பொருள் கிடைக்காதுன்றார். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா லட்சாதிபதியாக இருப்பாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் பிராமணர்ன்ற அந்த குஷி இருக்குன்றார். அந்த போதையிலே சொல்லுவாங்க நாங்களாம் பிராமணர்கள்னு. பாபா சொல்கிறாங்க, உண்மையிலும் உண்மையான பிராமண குலம் பற்றி அவங்களுக்கு தெரியாதுன்றார்.
பிராமணர் என்றாலே உத்தமமானவர்கள் என்று ஏற்றுக்கொள்ளப்படுகின்றனர். அதனால்தான் பிராமணர்களுக்கு உணவு படைக்கின்றனர். தேவதா, சத்திரியன் அல்லது வைஷ்ணவர்கள் சூத்திரர்களுக்கு ஒருபொழுதும் உணவு படைப்பது கிடையாது. பிராமணர்களுக்குத்தான் படைக்கின்றனர். அதனால்தான் பாபா கூறுகின்றார், நீங்கள் பிராமணர்களுக்கு நல்ல முறையில் புரிய வைங்கின்றார். பார்த்திங்கன்னா நிறைய பிராமணர்களுக்குன்னு சங்கம் இருக்கும், அங்கெல்லாம் போய் புரிய வைங்கன்றார். பாபாவிற்கு நாங்கள் எங்கெல்லாம் சென்றோம் என்று யாரும் செய்தி கூறுவது கிடையாதான். எங்கும் காடாகத்தான் இருக்கிறது. பாபா சொல்கிறார், இந்த முழு உலகமும் காடாக தான் இருக்குது. நீங்கள் எங்கு சென்றாலும் வேட்டையாடி கொண்டு வர முடியுன்றார். பிரஜைகளை உருவாக்கி கொண்டு வர முடியும், ராஜாவாகவும் ஆக்க முடியுன்றார். சேவை அதிகமாக இருக்கிறது. மாலை ஐந்து மணிக்கு வேலை முடிந்தவுடன் இன்று இங்கு இங்கு செல்ல வேண்டும் என்று பட்டியல் குறித்து கொள்ள வேண்டுமென்றார். பாபா பல யுக்திகளை கூறுகின்றார். தந்தை குழந்தைகளிடத்தில்தான் உரையாடல் செய்கின்றார். நான் ஆத்மா என்ற நிச்சயம் பக்காவாக இருக்கணுன்றார். பாபா நமக்கு கூறுகின்றார், நாம் தாரணை செய்ய வேண்டும் என்றார். இப்போ பாபா சொல்கிறாருன்றப்ப அந்த குஷி நம்மளுக்கு அதிகமாக இருக்கணுன்றார். இது பழைய உலகமாகும் என்பதை மனிதர்கள் வந்து புரிந்து கொள்வது கிடையாது. நான் வந்துவிட்டேன் என்று தந்தை கூறுகிறார். மகாபாரத யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது. மனிதர்கள் அஞ்ஞான இருளில் தூங்கிக் கொண்டிருக்கின்றனர். அஞ்ஞானம் என்று பக்தி கூறப்படுகிறது. ஞானக்கடலானவர் தந்தை மட்டுமே. யார் அதிகம் பக்தி செய்கின்றார்களோ அவர்கள் பக்தியின் கடலாவர். பக்தி பக்த மாலையும் இருக்கின்றதல்லவா? பக்த மாலையின் பெயர்களையும் ஒன்று சேர்க்க வேண்டுன்றார். பாபா சொல்கிறாங்க, பக்த மாலை துவாபர யுகத்திலிருந்து கலியுகம் வரை இருக்கும். குழந்தைகளுக்கு அதிக குஷி இருக்க வேண்டுன்றார். யார் முழு நாளும் சேவை செய்து கொண்டே இருக்கின்றார்களோ அவங்களுக்கு தான் அதிக குஷி இருக்குன்றார் பாபா. பார்த்தீங்கன்னா ராம் ராம் என்று கூறிக்கொண்டே இருக்கின்றனர். பக்தியில் பார்த்தீங்கன்னா யாரை ராம் ராம் என்று கூறி நினைவு செய்கின்றீர்கள்னு கேட்கணுன்றார். நீங்கள் எந்த சத்சங்கத்திற்கும் சென்று கலந்து அவர்களோடு அமர்ந்து விட முடியுன்றார். எப்படி பார்த்தீங்கன்னா பக்தியில் அனுமானின் உதாரணம் இருக்கிறது அல்லவா? எங்கு சத்சங்கம் நடைபெறுமோ அங்கு செருப்பு வைக்கும் இடத்தில் அமர்ந்து விடுவார். பார்த்தீங்கன்னா அனுமார் பார்த்தீங்கன்னா, ஏன்னா கண்டிப்பாக அந்த இடத்துல அவங்க வந்தாகணுமே இல்லை. நீங்களும் வாய்ப்பு எடுத்துக்கொள்ள வேண்டும். நீங்கள் அதிக சேவை செய்ய முடிகின்றார். எப்பொழுது புத்தியில் ஞான கருத்துக்கள் இருக்குமோ, ஞான போதை இருக்குமோ, அப்பொழுதுதான் சேவையில் வெற்றி கிடைக்கும். சேவைக்கு வந்து பல யுக்திகள் உள்ளனன்றார் பாபா சொல்கிறாங்க. உங்களுக்கு நன்மை செய்ய விரும்புகிறோம் என்று கூறுங்கள். அந்த பக்தி முற்றிலும் தனிப்பட்டது. இந்த ஞானம் தனிப்பட்டது. ஞானம் ஒரே ஒரு ஞானேஸ்வரன் தந்தைதான் கொடுக்கின்றார். சேவை அதிகம் இருக்கிறது. உயர்ந்ததிலும் உயர்ந்தவர் யார் என்பதை கூறுங்கள். உயர்ந்ததிலும் உயர்ந்தவர் யார்? ஒரே ஒரு பகவான் ஆவார்.
ஆஸ்தியும் அவரிடமிருந்துதான் கிடைக்கிறது. மற்ற அனைத்தும் படைப்புகளாகும். குழந்தைகளுக்கு சேவையில் ஆர்வம் இருக்க வேண்டும். நீங்கள் ராஜ்யம் செய்ய வேண்டும் எனில் பிரஜைகளை உருவாக்க வேண்டும். தந்தையை நினைவு செய்தால் கடைசி நிலை நல்ல நிலையாக ஆகிவிடும் என்ற மந்திரம் ஒன்றும் குறைந்தது கிடையாது. நல்லது. இனிமையிலும் இனிய தேடி கண்டெடுக்கப்பட்ட செல்ல குழந்தைகளுக்கு தாய் தந்தையும் ஆகிய பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கம். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் நமஸ்காரம். ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம். தாரணைக்கான முக்கிய சாரம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், தந்தை கொடுத்த வசீகர மந்திரத்தை அனைவருக்கும் நினைவுபடுத்த வேண்டும். சேவைக்கு விதவிதமான யுக்திகளை உருவாக்க வேண்டும். கூட்ட நெருக்கடியில் தனது நேரத்தை வீணாக்கக்கூடாதுன்றார். செகண்ட் பாயிண்ட் பாபா சொல்கிறாங்க, ஞான கருத்துக்களை புத்தியில் வைத்து ஞான போதையில் மூழ்கியிருக்க வேண்டும். அனுமானை போன்று சத் சங்கங்களுக்கு சென்று அமர வேண்டும் மற்றும் அவர்களுக்கு சேவை செய்ய வேண்டும். குஷியாக இருப்பதற்கு முழு நாளும் சேவை செய்யணுன்றார் பாபா. வரதானம் கொடுக்குறாங்க, நான் மற்றும் எனது இதனை பலி செய்து சம்பூர்ண மகாபலி ஆகுக. பாபா விளக்கம் என்ன சொல்கிறாங்கன்னா, எல்லைக்குட்பட்ட எந்த மனிதர் மற்றும் பொருள் மீதுள்ள பற்று இதுவே எனது என்பதாகும். அதுக்கு பாபா என்ன சொல்கிறாருன்னா, எனது எனும் இதனை நான் செய்தேன், நான் செய்கிறேன், இந்த நான் என்பதனை முழுமையான அர்ப்பணம் செய்வதே மகாபலி செய்வதாகின்ற. எல்லைக்குட்பட்ட நான் என் எல்லைக்குட்பட்ட நான் நான் என்பதை சமர்ப்பணம் செய்வதே முற்றிலும் பாப் சமான் ஆவதாகும். நான் செய்கிறேன் என்பதல்ல, பாபா செய்ய வைத்து கொண்டிருக்கின்றார், பாபா நடத்தி கொண்டிருக்கின்றார். எந்த ஒரு விஷயத்திலும் நான் எனும் சொல்லுக்கு பதிலாக இயல்பாகவே சொல்லில் பாபா என்றே வர வேண்டும், நான் என்பதல்ல. ஸ்லோகன்: எண்ணமும் செயலும் சமநிலை பெறும் வண்ணம் எண்ணங்களுக்கு உறுதித்தன்மையை சேருங்கள். மனதா சேவைக்கான பாபா இன்னைக்கு கொடுக்குறாங்க. சமயத்திற்கேற்ப இப்பொழுது மனதாலும் சொல்லாலும் இணைந்தே சேவை செய்யுங்கள்ன்றார். சொல்லின் சேவை சுலபம், மனதின் சேவைக்கு கவனம் சற்று தேவை. எனவே அனைத்து ஆத்மாக்களுக்காகவும் நல்லாசை நல் விருப்பம் மனதில் வேண்டும். சொல்லில் இனிமை திருப்தி சகஜமெனும் புதுமை இருந்தால் வெற்றி சுலபமாகவே கிடைத்துவிடும். ஓம் சாந்தி.